டேய் எப்படா உங்களுக்கு இப்படியெல்லாம் DUBBING பண்ணணும்னு மனசு வந்துச்சு? சில படத்தை எல்லாம் தமிழ்ல டப் பண்ணி வச்சிருப்பாங்க, அதெல்லாம் நல்லா இருக்கும். ஆனா ஒரு சில படத்தை மட்டும் டயலாக்ஸ்ல இருந்து songs வரைக்கும் பயங்கர கன்றாவே டப் பண்ணி வச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட படங்களை இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்டா பார்க்க போறது maheshbabu நடிச்சு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ரிலீஸ் ஆன தமிழ் டப்புடு மூவியான பிசினஸ் மேன் படத்துல நாசர் வந்து maheshbabu கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பாரு. அதுக்கு கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லாம maheshbabu ஒரு டயலாக் பேசியிருப்பாரு பாருங்க. எப்படிடா இப்படி எல்லாம் வந்து தமிழ்ல டப் பண்ணி வைக்கிறீங்க?
சார், ஒரு நாயை ஓட விட்டு அது எந்த வீட்டுல போய் நிக்குதோ அது என் வீடு இல்லைன்னு சொன்னா அடிப்பேன். அதே ஒரு குதிரையை ஓட விட்டு அது எவ்வளவு தூரம் போய் நிக்குதோ அது வரைக்கும் என்னது தடுத்தா வெட்டுவேன்.
அடுத்ததான் அதே பிசினஸ் மேன் படத்துல இந்த பாட்டுக்கு சாவுடி அப்படிங்கறதெல்லாம் ஒரு லிரிக்ஸா வச்சிருப்பானுங்க.
ஒரு பொண்ணை பார்க்கும்போது இந்த மாதிரி பாட்டா பாடுவேன், ஒரு கிலுகிலுப்பான பாட்டா பாடுறா.
அடுத்ததான் maheshbabu நடிச்சு ரெண்டாயிரத்தி பதினாறுல ரிலீஸ் ஆன தமிழ் டப்புடு மூவியான இதுதான்டா போலீஸ் அப்படிங்கிற படத்துல maheshbabu வந்து கான்ஸ்டபிள் கிட்ட மாசா ரைமிங்கா பேசுறேன் அப்படின்னு எப்படி சொதப்பி வச்சிருக்காங்கன்னு பாருங்களேன்.
நான் புட்டுக்கிட்டா நியாயம், ஆனா நீ புட்டுக்கிட்டா அது அநியாயம். அதனால உன் கப்புல கலந்த சுகர் அப்படின்னு அவர் சொன்னது என் கண்ணுல வந்தது கண்ணீர்.
இதே மாதிரி maheshbabu அக்யூஸ் கிட்ட பேசுற இந்த டயலாக் ஆகட்டும்,
வேலைய காட்டுறான்னு வாழ நீட்டான்னு வச்சுக்கோ, பிக்னிக் கூட்டிட்டு போய் ஃப்ரீயா விட்டுருவேன்.
அப்புறம் அந்த படத்தோட வில்லன் maheshbabu கிட்ட சொல்ற இந்த டயலாக் ஆகட்டும்,
என்ன கல்லால அடிக்காதீங்க, அதை வச்சு நான் வீடு கட்டிடுவேன்.
இதெல்லாம் டயலாக்னு சொல்லி இந்த படத்துல வச்சிருக்காங்க. கையில கிடைக்கிற வார்த்தையெல்லாம் எடுத்து போட்டு என்னமோ ஒன்று பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கு பேசாம இந்த படத்தை எந்த லாங்குவேஜ்ல எடுத்தாங்களோ அதே லாங்குவேஜ்ல விட்டுருந்தா கூட படம் நல்லா இருந்திருக்கும் போல. ஆனா தமிழ்ல டப் பண்றங்கிற பேர்ல பயங்கர கன்றாவே டப் பண்ணி வச்சு படத்தை கொலை பண்ணியே வச்சிருக்கானுங்கன்னு சொல்லலாம். அடுத்ததான் raviteja நடிச்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ரிலீஸ் ஆன பெங்கால் டைகர் படத்தையும் தமிழ்ல டப் பண்ணி கொண்டுட்டாங்கன்னே சொல்லலாம். சும்மா கைக்கு வந்த டயலாக் எல்லாம் எழுதி அடிச்சு விட்டுட்டானுங்க.
நான் பண்ணது தப்புன்னு தோணுச்சுன்னா எங்க சாருக்கு போனை போடுங்க. கரெக்ட்னு பட்டுச்சுன்னா உள்ள போய் ரெண்டு பெக்க போடுங்க.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
அப்புறம் இதே மாதிரி இன்னொன்னு என்னன்னா, நடிகர் நடிகைகளுக்கு சம்மந்தமே இல்லாம ஒரு வாய்ஸா டப் பண்ணி வச்சிருப்பாங்க. அப்படி ரெண்டாயிரத்தி பத்துல ரிலீஸ் ஆன கேடிக்கெல்லாம் கேடி படத்துல ஹன்சிகாவுக்கு கொஞ்சம் கூட செட் ஆகாத வாய்ஸை போட்டு டப் பண்ணி வச்சிருப்பாங்க.
சொல்லிட்டியா? இப்ப இவன் போய் அவன் கிட்ட சொன்னா பவானி சும்மா இருப்பான்னு நினைக்கிறியா நீ?
என்னடி வாய்ஸ் இது?
இதே மாதிரி தாதான்னு சொல்லி ஒரு படத்துல பிரபுவோட வாய்ஸை வச்சு பிரபுவே செஞ்சு விட்டுருப்பானுங்க.
மக்கள் என்ன தேடி வராங்க, அதே மக்கள்கிட்ட போய் நீங்க தான் என் தைரியோடு சொன்னேன்டா.
அடுத்ததா vadivelu பண்ண ஃபேமஸான வண்டுமுருகன் கேரக்டரை vadivelu ஓட வாய்ஸை ஹிந்தியில டப் பண்ணி தரமட்டம் பண்ணியிருப்பானுங்க.
सचिव वेद मोर्गन बात कर रहा हूँ। मैं संघ सचिव सांगली बात कर रहा हूँ। हेलो।
அடுத்ததா ஆதி படத்துல vivek ஓட டயலாக்கை ஹிந்தியில டப் பண்ணி சதைச்சு விட்டுட்டாங்கன்னே சொல்லலாங்க.
इस सिटी के लिए आर डी एक्स, इस सिटी कॉलेज के लिए मैं बुलेट एम्बुलेंस।
அனாவசியமா இந்த கட்ட விரல இந்த இடத்துக்கு வர வச்சிராத, அப்புறம் சவுண்ட் வரும்.
அடுத்ததா ஏதோ ஒரு தெலுங்கு படத்தை அம்மாவாசைன்னு தமிழ்ல டப் பண்ணி அந்த படத்துல வர சாங்கை எப்படி டப் பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொல்லி பாருங்களேன்.
மாபெரும் ஐட்டம், மாபெரும் ஐட்டம்.
என்ன என்ன எழவி அது.
இது மட்டும் இல்லாம நம்ம தமிழ் சாங்கை கூட மலையாளத்தை டப் பண்ணி கேவலப்படுத்தி வச்சிருப்பானுங்க. அப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரிலீஸ் ஆன மாஸ்டர் படத்துல வர இந்த வாத்தி கம்மிங் சாங்கை மலையாளத்துல எப்படி டப் பண்ணி வச்சிருக்காங்கன்னு பாருங்களேன்.
அடிங்கொய்யால என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு நன்னாரி பயல.
அப்புறம் அதே மாஸ்டர் படத்துல வர இந்த வாத்தி ரைடு சாங்கை மலையாளத்துல டப் பண்ணி சதைச்சிட்டானுங்க.
இதுக்கு மேலே நான் உன்னை சும்மா விட்டேன்னு வை, அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க.
அப்புறம் அதே மாஸ்டர் படத்துல thalapathy வந்து விஜய் சேதுபதி கூட சேர்ந்து ஃபைட் பண்ணும்போது வாடாயா மச்சி வாழக்கா பஜ்ஜி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டை பாடி ஒரு டான்ஸை போட்டிருப்பாரு. இது கூட விடாம மலையாளத்துல எப்படி டப் பண்ணிருக்காங்கன்னு பாருங்களேன்.
வாடாயன் மச்சு வாழக்க பஜ்ஜி நின்னு கொத்தி இன்னு உண்டாக்கும் பஜ்ஜி.
அடுத்ததா அந்த செல்ஃபி புள்ள சாங் வேற லெவல்ல இருக்குங்க. இந்த சாங்கை கூட இப்படி டப் பண்ணிட்டானுங்களே.
தெர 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 பைட்டாய் பிரேமம் எனக்கு நீ என் கண்ணில் முன்னில் வந்தால் ஐயோ.
அடுத்ததா கண்டாங்கி கண்டாங்கி பாட்டை கூட விடலைங்க. இந்த பாட்டையும் முடிச்சு விட்டானுங்க. இது மட்டும் இல்லாம அஜித்தோட வேற மாதிரி வேற மாதிரி சாங்கை கூட மலையாளத்துல டப் பண்ணி கேவலப்படுத்திட்டானுங்க. இந்த வீடியோல எந்த டயலாக் கேவலமா டப் பண்ணியிருக்காங்க, எந்த songs ஐ கேவலமா டப் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லிட்டு இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். டாடா.